விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இது கிராமத்தான் வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வமான வானிலை அறிக்கைக்கு இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய வானிலை அறிக்கையை பார்க்கவும். ஸோ நம்ம ஆல்ரெடி முந்தானத்தை போட்ட வீடியோ படியே பார்க்கும் பொழுது 2ஆம் தேதி, சாரி, 3ஆம் தேதி நைட்டு வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவோ இல்லை இடி மின்னல் தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே நேற்று நைட்டு அன்று விடிகாலை, ஓகேங்களா, ஒரு செம இடி மின்னல் காற்று அப்படிங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஓரளவு பதிவாயிருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு ஏரியாவுக்கு அரவள மழை அப்படிங்கிற ஒரு லெவல்லையாவது பதிவாகி ஒரு மழைப்பொழிவு அப்படிங்கிறது கொடுத்துருக்கு. ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவு இல்லாதையும் போயிருக்கு, சாரல் மழையாகவும் இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் எப்பொழுது மழைப்பொழிவு வரும், என்ன இடி மின்னல் காற்று தாக்குதல்லாம் எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம சொன்னபடியே அந்த ஒரு விஷயம் நடந்துருச்சு. இப்போ அடுத்ததாக வந்து அடுத்தடுத்து வந்து என்னென்ன வானிலை நிலவரங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். 4ஆம் தேதி, அதாவது இன்றை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மித கனமழை வரைக்கும் பெய்யக்கூடும். 5ஆம் தேதி, அதாவது நாளைய பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை அப்படிங்கிறது 5ஆம் தேதி கிடையாது. நம்ம ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோவில் சொல்லியிருந்தோம், அதே தான் நடக்குது. ஓகே, 6:10 முதல் 9:10 வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மற்றும் காரைக்கால் பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அல்லது மேகக்கூட்டங்களாக இருக்க வாய்ப்பு உள்ளது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த வீடியோவில் பேசக்கூடிய ஓவராலான ஒரு அம்சம் அப்படின்னா இதுதான். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே எந்தெந்த ஏரியாக்களில் எப்பப்போ மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, என்ன டைமிங், என்னைக்கு, ஏது அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்த ஒரு 15 நாட்களுக்கான ஓவர்ஃப்ளோவை நம்ம பார்க்க போகிறோம். அதனால் நிறையா நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ தான் அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி பயிர் பண்ணுறது மற்ற விஷயங்கள் எல்லாம் பண்ண முடியும். ஓகேவா? வீடியோ பார்க்குற நண்பர்கள் நன்றி, நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ என்னன்னைக்கு எப்போ மழை பெய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைய பொழுதை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பகல் பொழுது அப்படிங்கிறது மேகமூட்டமாக தான் இருக்கும். எந்தெந்த ஏரியாக்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாம் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆத்தூர், சின்ன சேலம், உளுந்தூர்பேட்டை, திட்டக்குடி, பெரம்பலூர், துறையூர், ராசிபுரம், சேலம் இந்த பகுதிகள் எல்லாமே பெரும்பாலும் வந்து மேக கூட்டங்களாகவோ இல்லை மேகம் மூடிட்டு இது மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அதுவே நம்ம திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், திண்டிவனம், வந்தவாசி இந்த ஏரியாக்களில் பார்க்கும்பொழுது மழைப்பொழிவு, இடி மின்னல் அப்படிங்கிறது இருக்கும். கீழே திண்டுக்கல், மேலூர், சிவகங்கை, கொடைக்கானல் இந்த ஏரியாக்களை பொறுத்த வரைக்கும் இடி மின்னல்கள் ப்ளஸ் சாரல் மழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படும். ஓகேங்களா? இது வந்து காலை நிலவரப்படி. ஓகே, அடுத்ததாக நாம் இந்த பிற்பகல் மதியம் அப்படின்னு போகும் பொழுது இன்னைக்கு பிற்பகலுக்கு மேலே இல்லை நைட்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது இன்று பிற்பகல் 12 1 மணிக்கு மேலே இல்லை மாலை நாளை அதிகாலை வரைக்கும் அப்படிங்கிற ஒரு 12 1 மணி வரைக்கும் நிலவரப்படி பார்க்கும் பொழுது அப்போ வரைக்குமே ஆத்தூர் அப்படிங்கிறது, ஆத்தூர், சின்ன சேலம், திட்டக்குடி, பெரம்பலூர், துறையூர், சேலம், அந்த அரூர், இந்த சரௌண்டிங் இருக்கு இல்லையா, திட்டக்குடி, பெரம்பலூர் சரௌண்டிங், இது எல்லாமே மேகமூட்டமும் ஜிலு ஜிலுன்னு காற்றோ இல்லை சாரல் மழையோ வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஆனால் இந்த திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், திண்டிவனம், வந்தவாசி, காஞ்சிபுரம், ஆரணி, கிருஷ்ணகிரி, குடியானத்தம், இந்த பகுதி, ஒசூர், இந்த பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடி மின்னல், அதாவது 3ஆம் தேதி நைட்டு 4ஆம் தேதி அதிகாலை எப்படி இருந்துச்சோ அதோட எஃபெக்ட் அப்படிங்கிறது 4ஆம் தேதி நைட்டு 5ஆம் தேதி அதிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதிகள் எல்லாத்துக்குமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஓகேவா? இப்போ அடுத்ததாக அடுத்தடுத்த நேரங்களில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். 5ஆம் தேதி அதிகாலை 6-7 மணி வரைக்குமே இதோடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய டைமிங்கில் ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அப்படிங்கிறது முன்ன பின்ன மாறுபடுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. பட் கன்ஃபார்ம்டு 4ஆம் தேதி, அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சேலம் மாவட்டத்தில் பெரும்பாலும் மழைப்பொழிவுங்கிறது இருக்காது, மானம் மூடிக்கிட்டு தான் இருக்கும். 5ஆம் தேதியும் பெரும்பாலும் மேகம் வந்து மானமூட்டமாக தான் இருக்கும், மழைப்பொழிவு அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. ஓகே, வந்தாலும் சாரல் மழை அப்படிங்கிறதோடய நின்று போயிடும். பட் இந்த திருக்கோவிலூர், திருவண்ணாமலை, திண்டிவனம், வந்தவாசி, ஆரணி இவங்களுக்கு வந்து இடி மின்னல் அப்படிங்கிறது இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் இடி மின்னல் ப்ளஸ் சாரல் மழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. ஓகே, கீழே பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே மழை கிடையாது. இந்த சரௌண்டிங் மட்டும்தான் மழைப்பொழிவு அப்படிங்கிறது. ஓகேங்களா? இந்த சரௌண்டிங்கில் மட்டும் மழைப்பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. ஓகேப்பா, 5ஆம் தேதியும் சொல்லிட்டேன். இப்போ 5ஆம் தேதி நைட்டு 6ஆம் தேதி அதிகாலை அப்படின்னு கேட்கும் பொழுது 5ஆம் தேதி மாலை பொழுதுல இருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு 4-5 மணியில இருந்தே நம்ம ஏரியாக்களுக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். அதாவது நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான் 5ஆம் தேதி பிற்பகல் அப்படிங்கிறது வந்து ஒரு 4 மணி 5 மணியில இருந்து 6ஆம் தேதி விடிகாலை வரைக்கும் நமக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. சாரல் மழையாகவோ இல்லை ஒரு மிதமான மழையாகவோ எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக 6ஆம் தேதி இரவு அப்படிங்க, 6ஆம் தேதி 5ஆம் தேதி இரவு, 6ஆம் தேதி அதிகாலை அப்படிங்கிறது. அன்னைக்கு மழைப்பொழிவு எங்கெங்கே இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அன்னைய பொழுதை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவுங்கிறது ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக இன்னைக்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே மழைப்பொழிவு பெரிய மழைப்பொழிவாக இருக்குமா அப்படின்னா பெரிய மழைப்பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. பட் இன்னைக்கு எப்படி ஒரு சாரல் மழை பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை பெஞ்சிருக்கு, பெரும்பாலான பகுதிகளில் ஒரு மிதமான சாரல் மழை அப்படிங்கிற ஒரு லெவலில் பெஞ்சிருக்கு. அந்த ஒரு லெவலில் தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த ஏரியாக்களில் இந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, சின்ன சேலம், திட்டக்குடி, பெரம்பலூர், துறையூர், முசிறி, திருச்சிராப்பள்ளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், கும்பகோணம், இந்த ஏரியாக்கள்லாம் வந்து நம்ம மழைப்பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். தருமபுரி, சேலம், எடப்பாடி, ஈரோடு, மேட்டூர், அந்தியூர், திருப்பத்தூர் இந்த ஏரியா, நாமக்கல், கரூர் இந்த ஏரியாக்கள்லாம், அதாவது ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5ஆம் தேதி இரவும் 6ஆம் தேதி அதிகாலையும் வந்து மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். இந்த புதுக்கோட்டை, காரைக்குடி, மதுரை, ராஜாபாளையம், திண்டுக்கல், கரூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பார்டர் எல்லாமே, அந்த ஈரோடு, கரூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, மதுரை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான இடி மின்னல் காற்று அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. பட் நம்ம ஏரியாக்கள்னு சொல்லக்கூடிய ஆத்தூர், சின்ன சேலம், கெங்கவல்லி, மல்லிகரை, தம்மம்பட்டி இந்த ஏரியாக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிதமான இடி மின்னல்களும் அந்த சாரல் மழையும் பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அது வந்து ஈரப்பத மேகத்தோட வரவை பொறுத்து நமக்கு மாறுதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் மற்ற ஏரியாக்கள் எல்லாத்துக்குமே மழைப்பொழிவு அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டு தான். அதில் எந்த ஒரு மாற்றம் அப்படிங்கிறதும் கிடையாது. என்னைக்குன்னா 5ஆம் தேதி இரவு, 6ஆம் தேதி அதிகாலையை பொறுத்த வரைக்கும். 6ஆம் தேதி பகல் பொறுத்த வரைக்கும் மேகமூட்டங்கள் அப்படி தான் இருக்கும். இந்த திண்டிவனம், வந்தவாசி, சீர்காழி, கும்பகோணம், மன்னார்குடி இந்த ஏரியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா சாரல் மழையோ இல்லை ஒரு லைட்டான ஒரு மழையோ பொழிவுக்கு வாய்ப்பு இருக்குது. 6ஆம் தேதி ஒன்றும் கிடையாது. 6ஆம் தேதி மட்டும் இல்லாமல் 7, 8 ஆகிய தேதிகள்லையும் வந்து பெரிய மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்காது. இருந்தால் மேகமூட்டங்களோடு இருக்கும், இல்லை மிதமான வெயில் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. என்னைக்குன்னா 7, 8, 9 வரைக்குமே அந்த ஒரு நிலைமையில தான் இருக்கும். 9ஆம் தேதி இரவு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம எதிர்பார்க்கப்படலாம். ஓகே, 9ஆம் தேதி இரவை பொறுத்த வரைக்கும் நம்ம சாரல் மழையோ இது மாதிரி ஏதாச்சும் எதிர்பார்க்கலாம். ஆனால் 100% வரும் அப்படின்லாம் நம்மளால சொல்ல முடியாது 9ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும். பட் 10ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக ஒரு சாரல் மழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. ஓகேங்களா? 10ஆம் தேதி இரவு, அதாவது பார்த்தீங்கன்னா பகல் பொழுதுல ஒரு சாரல் மழையும் 10ஆம் தேதி இரவுல ஒரு மிதமான ஒரு மழையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். அன்னைய பொழுது பொறுத்த வரைக்கும் சாரல் மழை அப்படிங்கிறது 100%. ஏன்னா இப்போ மிதமான மழைன்னு போட்டிருக்காங்க, போகிற போக்கில் அது சாதா மழை மாதிரியே வந்துட்டு போயிடுச்சுன்னா போச்சு. ஸோ ஒரு சாரல் மழை பொழிவு அப்படிங்கிறத நம்ம அன்னைய பொழுதுல நம்ம நீட்டாக எதிர்பார்க்கலாம். அதற்கப்புறம் நம்ம 11ஆம் தேதியை பொறுக்கும் பொழுது நமக்கு 11ஆம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்குது. அதாவது 5, 6க்கு அப்புறம் நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடியது 11ஆம் தேதி. நம்ம என்னுடைய பழைய வீடியோலேயே சொல்லியிருப்பேன், 12, 13 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது கொஞ்சம் முன்னோக்கியே வந்து 11ஆம் தேதியிலிருந்தே அந்த மழைப்பொழிவு அப்படிங்கிறது வருது. 11ஆம் தேதி காலை சனிக்கிழமை அதிகாலையில் இருந்தோ இல்லை பிற்பகலில் இருந்தோ மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஏற்பட போகிறது. எந்தெந்த ஏரியாக்கள்னா திட்டக்குடி, பெரம்பலூர், துறையூர், திருச்சிராப்பள்ளி, முசிறி, நாமக்கல், ராசிபுரம், சேலம், எடப்பாடி, ஈரோடு, மேட்டூர், திருக்கோவிலூர், புதுச்சேரி, கடலூர், உளுந்தூர்பேட்டை, நெய்வேலி, திட்டக்குடி, திருவண்ணாமலை, தருமபுரி இந்த ஏரியாக்கள் எல்லாமே மிதமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். கூடவே இடி மின்னல் அப்படிங்கிறத கண்டிப்பாக எதிர்பார்க்கப்படுது. என்னைக்குன்னா 11ஆம் தேதி காலையில். ஓகேங்களா? ஓகே, 11ஆம் தேதி காலையில் அப்படின்னு வந்தாச்சு. அடுத்ததாக வந்து பிற்பகலோ இல்லை மாலையிலையோ என்ன நிலவரம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். பிற்பகல் அண்ட் மாலையை பொறுத்த வரைக்கும் அதே தான், சாயந்தர பொழுதுல மழைப்பொழிவு அப்படிங்கிறது அங்கே இல்லை. அன்னைக்கு வந்து சனிக்கிழமை 11ஆம் தேதி பகல் பொழுதுல மழைப்பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. ஓகே, அப்போ மாலை, நான் நீ 12ஆம் தேதி ஆல்ரெடி மழை சொல்லியிருந்தே, அது என்ன ஆச்சு அப்படின்னா 12ஆம் தேதி மாலை பொழுதுல மழைப்பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக எதிர்பார்க்கப்படுது. என்னைக்குன்னா 12ஆம் தேதி மாலை பொழுது மழைப்பொழிவுங்கிறது எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரியே ஞாயிற்றுக்கிழமை சொன்ன இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்குது. காலையில் வந்து 8 மணிலேருந்து மாலை 8 மணி வரைக்குள்ள ஒரு மிதமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்குது. எந்தெந்த ஏரியானா ஆத்தூர், சின்னசேலம், பெரம்பலூர், துறையூர், திட்டக்குடி, உளுந்தூர்பேட்டை. அது பெரும்பாலும் தமிழ்நாடோட வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய பகுதிகள் எல்லாமே மழைப்பொழிவு அப்படிங்கிறது அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் ஆக போகிறது. ஓகேங்களா? அதற்கப்புறமேட்டுக்கு என்னைக்கு மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தா 13ஆம் தேதி உடனே மழைப்பொழிவுங்கிறது இருக்குது. அதாவது 12ஆம் தேதி இரவு 13ஆம் தேதி அதிகாலையிலேயே மழைப்பொழிவுங்கிறது ரெஜிஸ்டர் ஆகுது. கூடவே நமக்கு 13ஆம் தேதியும் வந்து பார்த்திங்கன்னா பிற்பகலுக்கு மேலே மழைப்பொழிவுங்கிறது நமக்கு பதிவாக போகுது. சொல்லக்கூடிய டைம்ல இருந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் முன்ன பின்ன மாறுமே தவிர பெரிய மாற்றங்கள் கொடுத்துறாது. இது இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது 12ஆம் தேதி 13ஆம் தேதிக்கான மழைப்பொழிவு அப்படிங்கிறத பாருங்க. பெரும்பாலான தமிழ்நாடு ஃபுல்லாக வேலூர், காஞ்சிபுரம், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, திண்டுக்கல், கரூர், ஈரோடு, சேலம், தருமபுரி எல்லா பகுதிகளிலும் மழைப்பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். வால்பாறை, பொள்ளாச்சி பகுதிகளில், கோயம்புத்தூர் பகுதியில் கொஞ்சம் பலத்த மழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. கூடவே இந்த திருவண்ணாமலை பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு அண்ட் இடி மின்னல் தாக்குதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். எங்கே அப்படின்னா திருவண்ணாமலை பகுதியை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக இப்போ 13ஆம் தேதி பார்த்தாச்சு. 14ஆம் தேதியோட நிலவரம் என்ன அப்படின்னு பார்ப்போம். 14ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் 14ஆம் தேதியும் பிற்பகல் அல்லது மாலை பகுதியில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. காலை முதலே வந்து பார்த்தீங்கன்னா உதகமண்டலம் இந்த ஏரியாக்களில் இருக்கும். பட் பிற்பகலுக்கு மேலே இந்த பகுதிகளில் செவ்வாய்க்கிழமை மழைப்பொழிவுங்கிறது எதிர்பார்க்கப்படுது. எல்லாமே ஒரு சாரல் மழை அப்படிங்கிறது தான். 13ஆம் தேதி நல்ல மழை, 14ஆம் தேதி சாரல் மழை அப்படிங்கிற ஒரு போக்கில் தான் போகும். பெரும் மழைப்பொழிவு அப்படிங்கிறது கொடுக்காது. 15ஆம் தேதி பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன கேப் அப்படிங்கிறத கொடுக்குது நமக்கு. ஓகேங்களா? ஒன்று மேகம் மூட்டத்தோட தான் இருக்கும், ஒரு பெரிய மழைப்பொழிவு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது 15ஆம் தேதி. பட் 16ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து ஒரு மிதமான மழைப்பொழிவு அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். என்னைக்குன்னா 16ஆம் தேதி பிற்பகலுக்கு மேலே ஒரு மிதமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. ஓகேங்களா? அதாவது வியாழக்கிழமை ஒரு மிதமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. 17ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரல் மழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே, சாரல் மழையோ இல்லை மிதமான ஒரு மழையோ வரும். இது எல்லாமே இப்போ இருக்க ஒரு ஃப்ளோவை வச்சு தான் நம்ம கன்க்ளூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபைனலாக நம்மளால எதையும் கிளியராக சொல்ல முடியாதுனாலும் பட் இந்த மழைப்பொழிவு அப்படிங்கிறது கன்ஃபார்மாக இருக்குது. ஒரு சாரல் மழையாகவோ மேகமூட்டங்களாகவோ இருக்குது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 11, 12, 13 வந்து பார்த்தீங்கன்னா லாக்டு டேட்ஸ் கண்டிப்பாக மழைப்பொழிவு அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த 6ஆம் தேதி 7ஆம் தேதி பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஸோ நாம் சொன்ன மாதிரி நேற்று உங்கள் ஏரியாக்கெல்லாம் மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொல்லுங்கள். ஸோ இப்போ அடுத்தது எப்படா மழை அதை மாதிரி கொஞ்சம் கிளியராக சொல்லிட்டு போடா அப்படின்னா 5ஆம் தேதி, அதாவது நாளை மழை கண்டிப்பாக இருக்குது. ஓகேங்களா? 4ஆம் தேதி கேப் விடுன்னு சொல்லிடுறேன். 4ஆம் தேதி கேப் விட்டுருச்சு, இன்னைக்கு ஃபுல்லாக மேகமூட்டங்கள். 5ஆம் தேதி மழைப்பொழிவுங்கிறது இருக்கும் கண்டிப்பாக. இதே மாதிரி மேலும் வானிலை அறிக்கைகளை தெரிந்து கொள்ள நம்ம கிராமத்தான் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் இப்படி ஒரு இது இருக்குது. ஏரியா வைஸாக அதை நம்ம குறிப்பிட்ட ஏரியாக்கள் சேலம், ஆத்தூர், இந்த பெரம்பலூர், ஈரோடு, தருமபுரி இந்த ஏரியாக்களுக்கு தனிப்பட்ட முறையில் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் விவசாய நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். மற்ற நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ 100% அக்யூரேட்டாக இல்லை அப்படின்னாலும் ஒரு 50 to 60% என்னால் அக்யூரேட்டாக சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது எனக்கு இருக்குது. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இது கிராமத்தான் வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வமான வானிலை அறிக்கைக்கு இந்திய அரசாங்கத்தால்